காலை வணக்கம். வாழ்க வளமுடன். மழை வரல மழை வரலன்னு சொல்லிகிட்டே இருந்தோம். இப்போ நம்ம சென்னையில் எல்லாம் ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நல்ல மழை. மழை பெய்யுது, அதனால் எல்லாம் சேஃபாக வீட்டிலே இருங்க. வெளியில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ரெயின் கோட்டு எல்லாம் எடுத்துக்கிட்டு போங்க. மழையில் நிறையா மின் ஒயரெல்லாம் அறுந்து கீழே விழுந்திருக்கும். ஸோ பார்த்து போங்க. மழையில் கொஞ்சம் உஷாராக பார்த்து போங்க. பள்ளம்லாம் இருக்கும், தண்ணி தேங்கி இருக்குன்றதுனால பள்ளம்லாம் இருக்கும், அதனால் பார்த்து போங்க. எப்படி மழை பெய்யுது பாருங்க. வெளியில் கூட நகர முடியல. பாருங்க, படிக்கட்டுல எவ்வளோ தண்ணி போகுது. மழை பெய்யறதுனால சேஃபாக இருங்க. வெளியில் எங்கேயுமே தேவையில்லாமல் வெளியில் எங்கேயும் போய் மாட்டிக்காதீங்க. இருக்க இருக்க மழை அதிகமாக தான் ஆகிட்டே இருக்கு, குறையில. எப்படி ஏறிட்டே போகுது பாருங்க. என்னால் வீடியோ கூட எடுக்க முடியல, தண்ணி அப்படியே சாரல் அடிக்குது. பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? ரொம்ப நாள் கழிச்சு இப்படி மழை பெஞ்சிருக்கிறதுக்கு வையகத்தை வாழ்த்துவோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஹாய் இந்திராணி, இந்திராணி காலை வணக்கம்.
நல்லா மேகமே மூடிட்டு இருக்கு. நிறைய மழை வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. தெரியுதா? இங்க பாருங்க. ஃபோன்லேயே சாரல் அடிக்குது தண்ணி. சென்னைம்மா இது. சென்னை தாம்பரம். சென்னை. நட்பே துணை. நல்ல ரெயின் போயிட்டு இருக்கு. நல்ல ஹெவி ரெயின் தான். ஹெவி ரெயின் தான்.
இப்போ நம்ம வந்து வீட்டுக்குள்ளே குடை எடுத்துகிட்டு வந்துருக்கோம். அதான் குடை, குடை, குடம், குடம், குடை. பாருங்க, எந்த அளவுக்கு ரெயினாக இருக்குதுன்ட்டு நம்ம பார்க்க போகிறோம் இப்போ. டிசம்பரில் நவம்பர்லேயே. ஆமாம்ப்பா, தெரியுதா? பாருங்கள், எந்த அளவுக்கு மழை இருக்குன்ட்டு பாருங்கள். ஆள் இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. எதிர்க்க என்ன, நான் மாடியில் இருக்கேன். நான் மாடியில் இருக்கிறதுனால மழை வந்து நம்மளுக்கு ஹெவி ரெயின் தான். மாடியில் வந்திருக்கேன் பாருங்கள். மாடி நான் பேசுகிறது கேட்குதான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா நான் உங்களுக்கு கொடை வச்சு தான் வந்திருக்கேன். அந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்ருக்கு. தண்ணியே எப்படி தேங்கிருக்கு பாருங்க. தண்ணி தெரியுதா? தண்ணி. ரொம்ப நேரம் இருக்க முடியல. ஹெவி ரொம்ப மைண்ட் இருக்க இருக்கிற ஃபாஸ்ட்டாக தான் வருது. சரி, ஓகே, நம்மளோட லைவை இதோட முடிச்சுப்போம். ஏன்னா ஃபோனு முக்கியம் இல்லை, ஃபோன் முக்கியம் நம்மளுக்கு. நல்லா மழை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மழையோட ஒரு சந்திப்பை போட்டாச்சு. ஓகே, நாளைக்கு உங்களை மீண்டும் சந்திப்போம். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.